வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. NDA கூட்டணியில் டாக்டர் ஐயா இப்போ வந்து குருமூர்த்தி அவர்கள் பேசிட்டு இருக்காராம். பேசப்பட்ட DEAL என்ன, ஐயா வைத்த டிமாண்ட் என்ன, இதான். இப்போ ஐயா அவர்களுக்கு ஏறக்குறைய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து தனியாக நிற்கலாம், இல்லை டிவிகே பக்கம் போகலாம். ஏன்னா டிஎம்கே பக்கம் கதவை அடைச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கூட போகலாம். நாம் தமிழர் கூட போகலாமா அப்படின்னு நிறையா பேர் கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னால் நாம் தமிழர் தனியாக நிற்கணுங்கிறாங்க, போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சியோட ஐயா போகிறதுக்கு 1000 முறை யோசிப்பார். ஏன்னா ஐயா பற்றி நல்லா தெரிஞ்சவங்கிற முறையை சொல்கிறேன். அப்போ ஐயாவுடைய முடிவு என்னவா இருக்கும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐயா வந்து அரசியல் அனுபவம் அதிகமானவர், அவர் கரெக்டாக பண்ணுவார். அப்போ என்ன யோசிப்பார் அவர்? பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி, ஏன்னா இப்போ பேசக்கூடிய விஷயம் என்னன்னா 14 சீட்டான் அவர் வந்து கேட்குறாரு. இவங்க எவ்வளோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 14 சீட் அப்படிங்கிறது இப்போ பேசிகிட்டு இருக்காங்களாம். ஏன்னா முதல்ல அதிக சீட் கேட்டு இப்போ 14 அப்படிங்கிறதுல குருமூர்த்தி அவர்கள் பேச ஆகிட்டார். குருமூர்த்தி பேசுகிறாருன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அமித்ஷா சொன்னதுனால தான் குருமூர்த்தி பேசுகிறார். அப்போ அமித்ஷாவே ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் இறங்குறார். அப்போ வந்து இன்னைக்கு அதிமுக NDA கூட்டணியில் அன்புமணி அவர்கள் மட்டும்தான் எடப்பாடி மூலியமாக வர்றார். டிடிவி தினகரனை சேர்த்தது பிஜேபி. ஏசி சண்முகம், நம்ம கிருஷ்ணசாமி, இவர் நம்ம ஜி.கே. வாசன், பாரிவேந்தர் எல்லாம் பிஜேபி தான். அப்போ பிஜேபி களத்தில் குதிக்குது. எடப்பாடி பழனிசாமி பையன்கிட்ட பேசிட்டுங்க, நான் பேசுகிறேங்கன்ட்டு இவர் குருமூர்த்தி மூலியமா 14ஆம் தேதி மீட் பண்ணலாம். அப்போ அமித்ஷா ஐயா சந்திப்பு 14ஆம் தேதி நடக்குமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு. அப்போ ஐயா என்ன யோசிப்பார்? பையனுக்கு 17 சீட்டு கொடுத்துட்டு நமக்கு 14 சீட்டு கொடுத்தா நம்ம தானே கம்மி அப்படின்னு அவர் யோசிப்பாரா? இல்லை இல்லை, இப்போ நமக்கு காரியம் பெருசு இல்லை, வீரியம் பெருசு இல்லை, காரியம்தான் பெருசு. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது இன்றைக்கி நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம தனியாக நின்னோம்னா ஓட்டை பிரிக்கலாம், ஜெயிக்க முடியாது. திமுக ஏறக்குறைய கதவை அடைச்சிட்டாங்க, அது முதலே தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து விசிகா ஒத்துக்க மாட்டேது. இன்னொன்று, அப்படியே நம்ம வந்து திமுக கூட்டணிக்கு போனாலும் இப்போ வந்து விசிகாவும் நம்ம ஐயாவும் ஒரே கூட்டணியில இருந்தால் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இதெல்லாம் ஐயாவுக்கு தெரியும். என்ன திமுக உத்தரவாதம் கொடுத்தது? தனியாக நில்லுங்க, நாங்கள் ஃபண்டு பண்ணுறோம், இதான் திமுக கடைசியாக சொன்ன வார்த்தை. அதுக்கு ஐயா தயாராகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயாவுடைய இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ ஐயா உள்ள வந்தது அப்படிங்கிறது பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கார். ஏன்னா ஐயா உள்ள வந்தால் அப்படியே 5%. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு குறைஞ்சது ஒரு 60 தொகுதியில பெரிய அளவுக்கு அவனை வாக்கு வங்கி, கண்டிப்பாக ஒரு வாக்கு வங்கினா இந்த விக்கிரவாண்டி சங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. தாரமங்கலம், மேட்டூர், ஓமலூர்லாம் நிறைய இருக்கும் அவங்களுக்கு, தருமபுரி. அப்போ அது சேர்ந்ததுன்னா ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கும்போது இன்னும் பெரிய பலம், கூடுதலாக ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி எப்படியும் பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஐயா வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னா அந்த தொகுதிகள் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் அன்புமணியும் ஐயாவும் சேர்றது அப்படிங்கிறது வந்து இப்போ ரெண்டு பேருக்கும் ஏன்னா வார்த்தை போடுற நிறைய ஆயிடுச்சு. கூட இருக்கவங்க ரொம்ப அருளோ ஜி.கே. மணியோ இவங்களெல்லாம் துரோகிங்கிற அளவுக்கு வந்து அன்புமணி சொல்லிட்டார். அப்படிதான் பேசியிருக்காங்க உள்ள. அதுக்கு வந்து குருமூர்த்தி என்ன சொன்ன, ஏங்க ஏற்கனவே டிடிவி தினகரன் தான் எடப்பாடியை துரோகின்னாரு, ஏறல நீங்களும் அப்பா பையன் தானேங்க, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரே கட்சியில் தான் இருந்தீங்க, உங்களுக்கும் அவங்க பையனுக்கும் சண்டை, அதனால பையன் வந்து ஜி.கே. மணியை திட்டுறாரு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, வந்துருங்க பார்த்துக்கலாம், ஐயா பெருசாக ஒன்றும் ஏற்றுக்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அநேகமாக சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதுக்கு அடுத்து கிருஷ்ணசாமி. இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து என்னதான் வந்து நான் வந்து அவங்ககிட்ட பேசுவேன் இவங்ககிட்ட பேசுவேன்னு சொன்னாலும் கிருஷ்ணசாமியை எப்படி வழிக்கு கொண்டு வரணுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும். கிருஷ்ணசாமி அவர்கள் ஒருவேளை பிஜேபி கூட்டணியை விட்டு வேற இடத்துக்கு போனார்னா அவருக்கு பல விதங்களில் தொல்லை கொடுக்கறதுக்கு டெல்லி தயாராக இருக்குன்னு அவருக்கும் தெரியும். அவர் என்ன யோசிக்கிறார், ஆட்சியில பங்கு கொடுத்துட முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. புதிய தமிழகம் கட்சி தமிழ்நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ இருக்குது, அது ஆட்சியில் பங்கு கேட்கலாமா? அதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாமையா இருக்கும். அதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க நம்மனா எல்லாம் சில விஷயத்துக்காக, சீட்டை விட சில விஷயம் முக்கியம், அது தெரியும். அதுக்காக இவ்வளோ பேரம் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சு விட்ருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்போ கிருஷ்ணசாமி, இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள். சசிகலா வந்து மத்தியானம் இன்னைக்கு மத்தியானம் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. யாரும் அவங்க ஆதரவாளர்கள்ட்ட தனிச்சு நின்றுவாங்களா, இல்லை டிவி கேட்ட போவாங்களா? அப்படியே ஒருவேளை டிவி கேட்ட போகிற மாதிரி இருந்தால் அமித்ஷா நினைச்சா போகலாம், இல்லை இல்லை போங்க அப்படின்னு ஒரு கை காமிச்சிட்டா போயிடலாம். போகக்கூடாதுன்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா டெல்லி கண்டிப்பாக அவங்களால போக முடியாது. அவங்க வீடு கூட இப்போ கேஸில் தான் இருக்குது. இங்கே இருக்க வீடு எங்கே நம்ம போயஸ் கார்டனில் இருக்க வீடே கேஸ் தான். ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு சசிகலா என்ன யோசிப்பாங்க, சொத்தும் முக்கியம் பவரும் முக்கியம். தேவையில்லாமல் நம்ம ஏதாவது மூவ் பண்ணி பிஜேபி சொத்துக்கிட்ட பிடிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்று. ஐயா என்ன யோசிப்பார், ஏற்கனவே மாம்பழ சின்னம் அப்படிங்கிற ஒன்று தேர்தல் ஆணையம் இப்போ வந்து அன்புமணி தான் அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டில் சொல்லிட்டாங்க. ஐயாவுக்கு நல்லா தெரியும், கோர்ட்டு கேஸுன்னு போனால் கூட எவ்வளோ நாள் ஆகும் முடியறதுக்கு. வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி கூட போனால் பல வகையில் உதவும், சீட்டும் கிடைக்கும், பல விஷயமும் கிடைக்கும். அப்போ இன்னொன்று வந்து அவரே சொல்லியிருக்காரு நேச்சுரல் அலையன்ஸ்ன்ட்டார். இன்னொன்று எடப்பாடி நம்ம இவருக்கு நம்ம ஐயா அவங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, சிவி சண்முகத்துக்கும் ஐயாவுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. என்னதான் அன்புமணி இருந்தாலும் ஐயா அது வேற, ஏன்னா பெரியவருங்க அப்படி ஒரு மரியாதை இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டோம்னா அது வேற மாதிரி. ஏன்னா இது உள்ளே போகிறதன் விளைவாக பல பேருக்கு செக் வைக்கலாம்னு ஐயா நினைப்பார். ஏன்னா ஐயா ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தார். அந்த கணக்கு அப்படிங்கிறது ஏன்னா அவரை நம்பி வந்தவங்களுக்கு பார்க்கணும், கட்சி இருக்கணும். இப்போ தலைவர் தலைவர் நிறுவனர்னு அவர் சொல்லிட்டு இருந்தாலும் ஒருவேளை அவர் தனிச்சு நின்னாருன்னா அன்புமணி ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். அன்புமணி கையில் ஒரு 7-8 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் கட்சி அவர் பக்கம் வந்துடும். அது ஐயாவுக்கும் தெரியும். இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். இந்த தேர்தல் அவருக்கு சைடு ஆள் வேணும், அது ரொம்ப உறுதியாக இருப்பார். ஜி.கே. வாசன், அருள் இவங்கெல்லாம் சட்டசபைக்கு போனால் தானே ஐயாவுக்கு மரியாதை. வியூ பிடிச்சிட்டு இருந்தா இப்போ ஜி.கே. வாசன் அருள் என்ன நினைப்பாங்க? இப்போ ஜி.கே. வாசன் அருள்கிட்ட ஐயா என்ன சொல்லியிருக்காரு, என்னப்பா நடக்குது கேட்டுகிட்டே இருக்காராம். என்ன நடக்குதுன்னு என்ன நான் திமுக பேசிட்டு இருக்கோம், திமுக பேசிட்டு இருக்கோம் தான் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஐயா வேற சோர்ஸில் கேட்கும்போது இல்லை இல்லை 3 சீட்டு தரோம் உங்கள் பொண்ணு காந்திக்கும் ஜிகே மணிக்கும் அருள்னால தான் ஐயா டென்ஷன் ஆகிட்டார். என்னப்பா அது 3 சீட்டு கொடுக்குறாங்கிறாங்க அப்படின்ட்டு இதாகிட்டாரா? என்ன நினச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க? இவர் ஜெகத்தில் சீட்டு அப்படி தான் பேசியிருக்காரு. என்னங்க அது 3 சீட்டு கொடுக்குறீங்க, ரொம்ப ஏன்னா வயசானவர்கிட்ட போய் என்ன பேசுவீங்க நீங்கள்? இல்லைங்க ஐயா இல்லைங்கய்யான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஐயாவுக்கு 14 சீட் அப்படின்னு பேசும்போது சரி ரைட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படியும் குருமூர்த்தி வேலையை முடிச்சு விட்டுருவாங்க. நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு தடவை போய் தெரியும் உங்களுக்கு, சைதை துரைசாமியும் குருமூர்த்தி வீட்டில் போய் பேசிட்டு இருந்தா அது பிஜேபிக்காக தான். அப்போ குருமூர்த்தி உள்ளே இறங்கியிருக்காருன்னா அப்போ வந்து அமித்ஷா கையை காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். அநேகமாக டீல் முடிந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி முடிஞ்சதுன்னா இது ஒரு மெகா கூட்டணி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன ஒன்று, இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிற ஒன்று கூட கூட்டணி சேர்ந்ததன் விளைவாக எடப்பாடி பிஜேபி பல வகையில் எடப்பாடிக்கு துணையாகுது. நம்ம சொன்னோம்ல, எடப்பாடி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க, அவர் தெளிவாக பிஜேபியோட கூட்டணி போறாரு அப்படின்ட்டு. இன்னும் இந்த இடி சிபிஐ ஆட்டத்தை ஆரம்பிக்கவில்லை, அதுவும் விரைவில் ஆடும். என்டிஏ வலுப்பெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற என்னுடைய கருத்துல மாற்றம் இல்லை. தொடர்ந்து உங்க ஊரில் கூட சொல்லுங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி தனித்தனியாக இருந்ததில்லை, அப்போ இருந்ததை விட இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி, அது குறிப்பாக என்டிஏ வலிமையாக இருக்கா இல்லையா? ஏன்னா டிடிவி தினகரன் சேர்றதாகட்டும், அன்புமணி, இதெல்லாம் ஒரு பெரிய வலிமையை தான் கூட்டிக்குது. இப்படி பல கட்சிகள் வர வர இது பெருசாக இருக்கும். அதிமுக கூட்டணி ஒன்றுமே இல்லை, எல்லாம் சண்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து திமுக மிரட்டிட்டு இருக்குது. அதை பற்றி ஏன் எந்த ஊடகமும் பேச மாட்டான்னு ஒன்றும் புரியல. ராகுல் காந்தி காங்கிரஸ்காரங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, நாங்கள் டிவிக்கு கூட போகிறாங்க, இது வேஸ்ட்டுங்க அந்த கட்சி சொல்கிறாங்களா இல்லையா? இதை ஏன் வெகுஜன ஊடகங்கள் பேசவில்லை நமக்கு தெரியவில்லை. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், அவங்க தெளிவான முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.